வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்கள்கிட்ட திரும்பி இதே விஷயத்தை தான் பேசணும். சேவிங்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்னா, இது எப்படி இது ஒரு கேமாக மாற்றணுங்கிறத உங்கள்கிட்ட பேசினேன். அந்த கேமில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸு, இதை எப்படி நீங்கள் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறத சொன்னேன். இன்றைக்கி அடுத்த லெவலில் போய் அதை ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசலாம்னு நினச்சேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, மூணு அக்கௌண்ட் வச்சுக்கணும். உங்களோட மெயின் அக்கௌண்ட்டு ஒரு சேல்ரி அக்கௌண்ட் இருக்கும். இந்த சேல்ரி அக்கௌண்ட்லேருந்து அடுத்த அக்கௌண்ட் வந்து உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். மூணாவது உங்கள் எக்ஸ்பென்சஸ் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். அப்போ இந்த சேவிங்ஸ் சேல்ரி வர அக்கௌண்ட் ஜீரோ ஆகிடும். இல்லாட்டா உங்கள் சேல்ரி அக்கௌண்ட்டையே நீங்கள் பேமெண்ட் அக்கௌண்ட்ஸாக வச்சுக்கலாம். ஸோ இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் நகர்த்திட்டிங்கன்னா அந்த பணம் சேவிங்ஸுக்கு, மீதி இருக்கிறது தான் நீங்கள் சேர்க்கணும். அப்போ ஒன்றாந்தேதியே முதல்ல மாத சம்பளம் வந்த உடனேயே உங்களுக்கு நீங்கள் ப சேவிங்ஸுக்குன்னு பணத்தை எடுத்து வச்சுருவீங்க. இதில் சிம்பிள் ரூல்ஸ் சொல்லிடுறேன் முன்னாடியே. நான் வீட்டு இஎம்ஐ கட்டுறேன் சார், அது சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் இருக்கிற வீடு சேவிங்ஸ் இல்லை, வாடகைங்கிறதோட எக்ஸ்பென்ஸுக்கு நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கீங்க. அதை நீங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுத்துக்கு அப்புறம் அந்த வீட்டை வாங்கியிருந்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வலிக்க போகுது. போக போக அந்த வலியை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால் வீட்டு இஎம்ஐ வந்து சேவிங்ஸ் இல்லை. அதை சேவிங்ஸை நம்பி ஏமாந்துடாதீங்க. நீங்கள் உங்களுக்கு தேவை மற்ற சேவிங்ஸு. ஒன்றாந்தேதியானால் அந்த சேவிங்ஸ் எடுத்துருங்க, இஎம்ஐயை கட்டிடுங்க. மீதி இருக்கிறது தான் எக்ஸ்பென்சஸ்ஸு. அதுக்குள்ளே எப்படியா தலையோ காலோ வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணணும். அதுக்கு தான் உங்களுக்கு பட்ஜெட்டிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது மாதிரி நீங்கள் பட்ஜெட் பண்ணுங்க அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்கிறேன். உங்கள்கிட்ட கெக்கேபூ பற்றியும் பேசியிருக்கிறேன். இந்த கெக்கேபூ, இந்த பணத்தை பட்ஜெட் போடுறது, இதில் ஒய்ஃபுக்கு தெரியாமல் பட்ஜெட் போடுறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அதனால் ஒய்ஃபை கூட கூட்டிகிட்டு பசங்களையும் வச்சுக்கிட்டு, அம்மா அப்பா இருந்தால் அம்மா அப்பாவையும் இன்வால்வ் பண்ணி குடும்பமாக ஒரு பட்ஜெட் போட்டிங்கன்னா தான் அந்த பட்ஜெட் நிலைக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஒரு பட்ஜெட்டை போட்டுட்டு குடும்பம் அந்த பட்ஜெட்டை நடத்தும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். அதை தான் அந்த குடும்பஸ்தங்கிற படத்தில் காட்டுவான். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் எல்லாரையும் எல்லா சமயத்தையும் ஹாப்பி பண்ண முடியாது. அதனால் இந்த சேவிங்ஸுங்கிறத முதல்ல எடுத்து வச்சுருங்க. அதுக்கு சம்பளம் வந்த அன்றைக்கே அந்த பணத்தை எடுத்து வெளில வச்சிங்கன்னா தான் ஃபஸ்ட்டு ஹேபிட்டு, அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்குன்னு நம்ம எவ்வளோ அலாட் பண்ணியிருக்கோமோ அதை வச்சுருங்க.
அதுக்கப்புறமா பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணவே முடியாது. பர்ஃபெக்ஷனுங்கிறது இம்பாசிபிள். பர்ஃபெக்டாக நான் லாஸ்ட் கரெக்டான டைமில் அதை வாங்குவேன் அப்படின்னு நடக்கவே முடியாது. இது தங்கத்தை கூட நீங்கள் பர்ஃபெக்டாக வாங்கியிருக்க முடியாது. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின தங்கம் டபால்னு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரத்தி எழுநூறுபாய் வரைக்கும் போச்சு. திரும்பி இப்போ ஏறி இருக்கு. அதே ஏறி இறங்கி ஏறி இறங்கி தான் போகும். அதனால் ஒரு தங்கத்தை வாங்கிட்டு அது அப்படியே படால்னு இறங்கிட்டுனா நம்மளுக்கு ஐயோ வலிக்கும். இந்த கிடக்கிற பாவி குண்டை உட்காந்து டிவியில் யூடியூப்பில் உட்காந்து தங்கத்தை வாங்கு தங்கத்தை வாங்குன்னா இப்படி விலை இறங்கிடுச்சேன்னு தோணும். ஸோ நம்ம வந்து பர்ஃபெக்ஷனை நோக்கி போகல, நம்ம எதை நோக்கி போகிறோம்? கன்சிஸ்டன்சியை நோக்கி போகிறோம். அதனால் இந்த சேவிங்ஸ்லேருந்து டெய்லி ஒரு கிராம் மில்லிகிராம் கோல்டு, நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கோல்டு பீஸு, அஞ்சு கோல்டு பீஸு, பத்து கோல்டு பீஸுன்னு மாதம் மாதம் டெய்லி வாங்கணும். அந்த ஏன் டெய்லி வாங்கணுங்கிறேன்னா அப்போ தான் உங்களுக்கு அது ஒரு ஹேபிட் ஃபார்மேஷன் ஆகும். ச்சே பல் தேய்க்க தேய்ச்சோம்ல அப்படின்னு தோணும். இன்றைக்கி நான் வேர்டில் போடலைன்னு எனக்கு தோணும். இப்போ ரெண்டு நாளாக நான் எக்ஸசைஸ் பண்ணல, ஊருக்கு போயிட்டு வந்து டயர்டாக ஆல்ரெடி எனக்கு கில்ட்டியாக இருக்குது, ரெண்டு நாள் நம்ம எக்ஸசைஸ் பண்ணல, இந்த ட்ரெயினர் வேறு ஊருக்கு போயிட்டான் அப்படின்னு இருக்குது. இந்த வாரத்தில் அஞ்சு நாள் மட்டம் அப்படின்னு தெரியும். அது மாதிரி உங்களுக்கு இது மாதிரி பல ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். எனக்கு நடந்தது ஒரு ஆக்சிடெண்ட். அது மாதிரி அதுக்கெல்லாம் பிளான் பண்ணி டெய்லி ஒரு மே க்யூ செட் பண்ணி வாங்கிகிட்டே இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது, உச்சிதம். அதனால் ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஏன்னா நம்மளோட பிஸி ஸ்கெட்யூலில் மார்க்கெட் இறங்கிட்டா ஏறிட்டான்னா நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்ம வா பண்ண மாட்டோம். என்னோடய ஐடியா என்னென்னா, மந்த்துக்குன்னு ஒரு பணம் வச்சுருப்போம் இல்லையா, அதை ஒன்றாந்தேதி அன்றைக்கி ஆல்பினை வாங்க சொல்லிடுவேன். மார்க்கெட் ஹையாக இருக்கோ லோவாக இருக்கோ அதெல்லாம் முக்கியம் கிடையாது. இதுலேருந்து சிலது சிப் ஸ்டாக்ஸ்ன்னு இருக்கும். அந்த சிப் ஸ்டாக்ஸை ஒன்றாந்தேதி அன்றைக்கி ஆல்பின் வாங்கியே ஆகணும். அடுத்தது என்ன பண்ணுவோன்னா, டெய்லி மார்க்கெட் என்றைக்கெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அன்றைக்கி ஏதாவது வாங்கியிருக்கணும். ரெண்டாவது ரூல். மார்க்கெட் ஏறிடுச்சுன்னா வாங்காட்டா பரவாயில்ல, மார்க்கெட் இறங்க அன்றைக்கெல்லாம் நம்ம ஏதாவது வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது முதல் ரெண்டாவது ரூல். அதுக்கு ஒரு பட்டாஸ் லிஸ்ட் இருக்கும். அந்த பட்டாஸ் லிஸ்ட்டை வந்து இறங்கின அன்னைக்கெல்லாம் இவ்வளோ நாளானாலும் லிமிட்டட் ஸ்மால் குவான்டிட்டிஸில் வாங்கிகிட்டே இருப்பான் ஆல்பின். அதனால் சில ஸ்டாக்கெல்லாம் விலை ஏறிடுச்சுன்னா ஐயோ போச்சேன்னு தோணும். பட் எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. நம்மளுக்கு எது போட்டிருக்கான ஆண்டவன் அது நம்மளுக்கு கிடைக்கும். இன்வெஸ்டிங்கிறது ஒரு தண்ணி அப்படியே ஓடி ஆற்றுல ஓடிட்டு போகிற மாதிரி. டெய்லி நம்ம பக்கெட்டை போட்டு தண்ணியை எடுக்கிறோம். சில நாளைக்கு ஃபுல் தண்ணி வரும், சில நாளைக்கு பாதி தண்ணி வரும். ஆனால் டெய்லி தண்ணி ஓடிட்டுருக்கும். மார்க்கெட் விழுற அன்னைக்கு அந்த தண்ணியை பக்கெட்டை போட்டு நீங்கள் ஈஸியாக எடுப்பீங்க. அதனால் டெய்லி கார்த்தால ஒம்போதே காலுக்கு மார்க்கெட் திறந்தோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் மார்க்கெட்டை பார்த்துட்டு என்ன இறங்கியிருக்குன்னு பார்த்து வை வாங்கிடுங்க. அன்னைக்கு ரொம்ப இறங்கலையா அவனே ஆட்டோமேட் பண்ணிவிடுங்க. இந்த விலைக்கெல்லாம் போச்சுன்னா இந்தந்த ஸ்டாக்கை வாங்கிடு அப்படின்னு ஆட்டோமேட் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுடலாம். இந்த ஆட்டோமேட் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்கள் வேலை ரொம்ப ஈஸியாக போயிடும். அதுக்கு இன்றைக்கி என்னெல்லாமோ டூல்ஸ் வந்துருச்சு. நீங்கள் கூப்பிட்டெல்லாம் ஆர்டர் போட வேண்டாம். டெய்லி இன்றைக்கி இதான் ப்ரைஸ்னால் இந்த ப்ரைஸ் வந்துருச்சுன்னான்னு செட் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுகிட்டே போகலாம். So end of the day உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கா வரலையான்னு பார்த்துக்கலாம். இது டெக்னாலஜியை வச்சு ஆட்டோமேட் பண்ணுறது. அதனால் ஃபஸ்ட்டு கன்சிஸ்டன்சி, ரெண்டாவது டெய்லி கொஞ்சம் வாங்குறது, மூணாவது அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் ஆட்டோமேட் பண்ணிடுறது. அதை ஏன் ஆட்டோமேட் பண்ணுறதுன்னா உங்களுக்கும் அதுக்கும் நடுவில் இருக்கிற கேப் இருக்குது பாருங்கள், அதை ஃப்ரிக்ஷன்னு சொல்லுவோம். ஃபோனை எடுக்கணும், மார்க்கெட்டை செக் பண்ணணும், மார்க்கெட் விழுந்திருக்கான்னு தெரியணும். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுற அன்றைக்கி இரநூத்தி எழுபது பாயிண்ட்டு மார்க்கெட் விழுந்திருக்கு. நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணாமல் அதை செக் பண்ணிகிட்டு இருந்தேன்னா வேலை கதை கந்தல். கார்த்தாலேயே என்ன வேணுமோ அதுக்கெல்லாம் ஆர்டர் போட்டிருப்போம். கார்த்தாலேயே மார்க்கெட் நெகட்டிவாக இருந்ததுன்னா இன்னும் பெருசாக விழ போகிறதுன்னு நம்ம கால்குலேட் பண்ணி இன்னும் பெருசாக போட்டுகிட்டே போவோம். இது மாதிரி தான் நீங்கள் வேலை செய்யணும். அந்த பணம் முடிஞ்சிடுச்சுன்னா இன்னும் மார்க்கெட் எங்கன்னா கவலைப்படாதீங்க, அடுத்த மாதம் சம்பளம் வரச்ச வாங்கிக்கலாம்னு விட தெரியணும். இந்த இன்வெஸ்டிங் சேவிங்கிறது ஒரு ஹேபிட்டு. ஹேபிட்டுக்கு கன்சிஸ்டன்சி வேணும். கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி இதை பண்ணிங்கன்னா நீங்கள் பெரிய பணக்காரன் ஆகிடுவீங்க. இது நான் பல தடவை பார்த்துருக்குறேன். நம்மளோட சிஸ்டர் சேனலில் குருங்கிற பையனை இன்டர்வியூ பண்ணி போட்டிருக்கேன். அவன் வந்து கல்யாணம் ஆகவே ஆகாது சார்னு அவனுக்கு நீ கல்யாணம் கூட ஆயிடுச்சு. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு பட்டாணி சுண்டல் விற்கிறவோட பையன் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டான். உங்களாலேயே நம்ப முடியாது, என்னாலேயே நம்ப முடியல. என் பிரின்ஸிபல் அவ்வளோ நல்லா வேலை செஞ்சுது. என்ன பண்ணான்னா கன்சிஸ்டன்சி.
குரு மாதிரி நீங்களும் வரணுங்கிறது என்னோடய ஆசை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.